ஜட்ஜ் பிரியாவும் ஒரு பெண் வழக்கறிஞரும் நீதிபதிகளுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஓய்வறையில் அந்த வயதான பெண்ணுடன் பேசிக்கொண்டிருந்தார்கள். உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் முன்னாடியே தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டுறீங்க? அந்த வயதான பெண் விரக்தியாக சிரித்து கொண்டே, கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா. ஒரு பொண்ணோட புருஷன் அவ பக்கத்துல வரும்போதெல்லாம் வேற பொண்ணு பேரை சொல்லிக்கிட்டே நெருங்கி வந்தா அந்த பொண்ணு மனசு என்ன பாடுபடும் என்றாள். பிரியா தடுமாறியபடி, இது ஒரு சைக்காலஜி பிரச்சனைமா என்று சமாளித்தாள். ஒன்னா இருக்கும் போதெல்லாம் இன்னொருத்தர் பேரை சொல்லி எனக்கு அவளை பார்த்தாதான் மூடு வருதுன்னு சொல்லிக்கிட்டே நெருங்குனா என்ன பண்றதுமா? அப்பொழுது அங்கிருந்த பெண் வழக்கறிஞர், சரிம்மா, இதெல்லாம் அவர் வயசுல செஞ்ச தப்பு. இப்ப அவருடைய வயசு என்ன ஆகுது? இப்ப போய் நீங்க இப்படிலாம் புகார் சொல்றீங்க என்றார். அதற்கு அந்த பெண் கண்கள் கலங்கியபடி, ஒரு ஆம்பளை சாகிற வரைக்கும் ஆம்பளை தானம்மா என்றாள். மேலும், என்னை சுத்தி இருக்கிற எல்லா சொந்தக்காரங்க கிட்டையும் நட்பா பழகுவார். அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு, குறிப்பா பொம்பளைங்களுக்கு கேட்காமலே துணிமணி எல்லாம் வாங்கி தருவார். திடீர்னு அவங்க கிட்ட காரணம் இல்லாம சண்டை போட்டு என்னையும் அவங்க கூட பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் விட மாட்டார். வீட்டுக்குள்ள என் பொண்ணுங்க முன்னாடி என் குடும்பத்தை பத்தி ரொம்ப கேவலமா பேசுவார். என் முன்னாடி எங்க அப்பாவையும் அம்மாவையும் திட்டுறதுதான் அவருக்கு பொழுதுபோக்கே என்றார். பிரியாவிற்கு இவை அனைத்தும் அவளே கண்ணாடி முன்பாக நின்று பேசுவதைப் போல தோன்றியது. அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அந்த பெண் உடைந்து அழ ஆரம்பித்தாள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைம்மா. இவர் இழுத்த இழுப்புக்கு என்னால போக முடியல. விஷயத்த மேலோட்டமா என் தம்பிக்கிட்ட சொல்லி அழுதேன். அவன் வந்து இவர்கிட்ட சண்டை போட்டான். அதுக்கு இவரு, நீங்க என்ன நல்ல பொண்ணா கட்டி வச்சிங்க? அவளுக்கு நான் செய்யறது பிடிக்காது, வயசுல கண்டவன் கூட ஊரை சுத்தினவ தானே என்றவள் மேற்கொண்டு பேச முடியாமல் கதறி அழுதாள். பிரியா அந்த வயதான பெண் அழும் வரை அழட்டும் என்று விட்டுவிட்டார். சில நிமிடங்களுக்கு பின் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட அந்த வயதான பெண், அதனாலதாம்மா இந்த முடிவுக்கு வந்தேன். விவாகரத்து வாங்கிட்டேன்னா இவரால் என்னை தொல்லை பண்ண முடியாது. எனக்கும் சட்ட ரீதியான பாதுகாப்பு கிடைக்கும். இவரோட மனைவிங்கிற அடையாளத்தோட நான் சாக விரும்பலம்மா. எனக்கு சுதந்திரம் வேணும் என்றார். உங்க வீட்டுக்காரர் உங்களை அடிச்சு காயப்படுத்தினாரா? உங்க உடம்புல ஏதாவது தழும்பு இருக்கா?
இந்த கேள்வியை கேட்டதும் அந்த வயதான பெண்ணின் உடல் லேசாக நடுங்கியது. அப்படி எதுவும் இல்லை என்பதைப் போல தலையை ஆட்டினாள். ஆனால் சட்டப்படிப்பில் தங்க மெடல் வாங்கிய பிரியா அந்த வயதான பெண்ணின் கண்களில் தெரிந்த பிரதிபலிப்பை பார்த்துவிட்டாள். அமைதியாக எழுந்து அந்த பெண்ணின் கையை பிடித்து அருகிலிருந்த அறைக்குள் அழைத்து சென்றாள். சொல்லுங்கம்மா, உங்க உடம்புல எங்க தழும்பு இருக்கு? என்ன உங்க மகளா நினைச்சு சொல்லுங்க என்றாள். இதை கேட்டதும் அந்த வயதான பெண் விசும்பத் தொடங்கினாள். இதையெல்லாம் கேஸ் ஃபைல்ல எழுதிடாதீங்கம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் என்று கூறியபடி அந்த வயதான பெண் தன்னுடைய சேலையை அவிழ்க்க முயன்ற போது பிரியா அந்த பெண்ணுடைய கையை பிடித்து உறுதியாக தடுத்தார். அந்த தனி அறையை விட்டு வெளியே வந்தவுடன் அந்த வயதான பெண்ணிடம், சரிம்மா, நீங்க கோர்ட் ரூமுக்கு போங்க, நாங்க கொஞ்ச நேரத்துல அங்க வருவோம் என்று பிரியா கூற, பிரியாவையும் அங்கிருந்த பெண் வழக்கறிஞரையும் பார்த்து கை கூப்பியபடி அந்த வயதான பெண் அங்கிருந்து வெளியேறினாள். அப்பொழுது அந்த பெண் வழக்கறிஞர் பிரியாவை பார்த்து, நீங்க அந்த அம்மாவை அழ வேண்டான்னு சொல்வீங்கன்னு பார்த்த மேடம் என்றார். அதற்கு பிரியா, பொண்ணுங்களுக்கு மனசு விட்டு அழறதுக்கு கூட சுதந்திரம் இல்லை, அதான் சரி அழட்டுமேன்னு விட்டுட்டேன் என்றார். அன்று மாலை கோர்ட்டில் தன்னுடைய அறைக்குள் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் பிரியா. ஆபீஸ் அசிஸ்டன்ட் வெளியே நின்று கொண்டிருக்க சில வழக்குகளின் தீர்ப்பு விவரங்களை பிரியா விவரமாக சொல்ல அவளுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அதை டைப் செய்து கொண்டிருந்தாள் அவளுடைய ஸ்டெனோ. எதுக்கு மேடம் இந்த வயசான அம்மாவோட கேஸுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல ஜட்ஜ்மெண்ட் டைப் பண்ண சொல்றீங்க? அந்த ஸ்டெனோவிற்கு தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் தெரியும் என்பதால் அவளை பார்த்து புன்னகையுடன், இன்னும் 20 வருஷம் கழிச்சு நானும் அந்த அம்மா மாதிரி தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கும் அந்த அம்மாவுக்கும் மூணே மூணு வித்தியாசம்தான், படிப்பு, பேரு, வயசு, அது மட்டும்தான் மாறுபடுது என்றாள் விரக்தியாக. சேச்சே, நீங்க ரோஸ் கலர்ல இருக்கீங்க மேடம், அந்த அம்மா கொஞ்சம் மாநிறம்தான். தன் ஸ்டெனோவை பார்த்து பிரியா குறும்பாக முறைத்தபடி, பாத்துமா, ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்ல அரசின்னு அந்தம்மா பேருக்கு பதிலா பிரியான்னு ஏன் பேரை டைப் பண்ணிட போறீங்க என்றார். அதை கேட்டு ஸ்டெனோ சிரிக்க பிரியா ஒரு கப்பில் சிறிது காஃபியை ஊற்றிக்கொண்டு அதை குடித்தபடி அந்த அறையின் ஜன்னலுக்கு அருகில் வந்து நின்றார். அந்த ஜன்னலுக்கு வெளியே மதுரை KK நகர் ராஜா முத்தையா திருமண மண்டபம் கம்பீரமாக காட்சியளித்தது. அதன் வாயிலில் ஒரு தொழிலதிபர் வீட்டு திருமண நிகழ்ச்சியின் விவரங்கள் மிக பெரிய போர்டில் மலர் அலங்காரத்துடன் அமைத்திருந்தார்கள். அதற்கு அருகிலேயே 30 அடி உயர கட் அவுட்டில் மணமகனும் மணமகளும் கைகோத்தபடி அழகாக சிரித்தபடி நிற்கும் படம் இருந்தது. அதை பார்த்த பிரியா தன் மனதிற்குள் இதே மாதிரி சிரிச்சுட்டே சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா நல்லது என்று நினைத்து கொண்டாள்.
அப்படியே பார்வையை ஓடவிட்டவள் அந்த திருமண மண்டபத்திற்கு எதிரில் இருந்த டிராபிக் சிக்னலுக்கு அருகில் டிராபிக் போலீஸ் சில வாகனங்களை நிறுத்தி ஆவணங்களை பரிசோதித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். அதில் சிலர் டிராபிக் போலீஸ் அதிகாரியிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். அங்கே நடராஜனும் ஒருவராக கைகளை கட்டி கொண்டு நிற்பதை பார்த்தார். உடனே தன் மனதிற்குள், ஐயோ அப்பா, இப்ப கூட என் பேரை சொல்ல மாட்டியா என்று நினைத்தவள் தன் ஸ்டெனோவை அழைத்து, அங்க பாருங்களேன் என்றாள் புன்னகையுடன். அவளும் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபடி, மேடம் அது உங்க அப்பா தானே என்றாள். ஆமா. உங்க பேரை சொல்லிட்டு வண்டியை எடுத்துட்டு போக வேண்டியது தானே மேடம்? அப்படி பண்ணவே மாட்டாரே. அப்படி என்ன வீம்பு? அவரால எனக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துடுச்சுன்னா, இல்ல இந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சு அதனால ஏதாவது தகராறு வந்துடுச்சுன்னா என்ன பண்றது? அதுக்கு பேசாம நிக்கலாமேன்னு நின்னுட்டு இருக்காரு. பாவம் மேடம், என் நாத்தனார் வீட்டுக்காரர் திருப்பூர்ல இருக்கார். ஏதோ காலேஜ் பசங்க கிட்ட ப்ராஜெக்ட் செஞ்சு தரேன்னு சொல்லி காசை வாங்கி ஏமாத்திட்டார். போன வாரம் அந்த ஆளு போலீஸ் ஸ்டேஷன்ல என்னோட பேரை சொல்லி பஞ்சாயத்து நடந்திருக்கு. என் நாத்தனார் எத்தனையோ தடவை ஒன் வேல ராங் சைட்ல கார்ல போய் மாட்டிக்கிட்டு என் பேரை சொல்லியிருக்கா. ஆனா என் சிஸ்டர்ஸ் பதஞ்சலி, உமா ரெண்டு பேரும் சரி, என் அப்பாவும் சரி, எதுக்கும் என் பேரை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. சரி மேடம், அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வேற இருக்குன்னு சொன்னீங்க தானே, பாவம் ரொம்ப நேரம் வெயில்ல நிக்கிறாரே. உடனே பிரியா அவசர அவசரமாக தன்னுடைய செல்போனை எடுத்து அவளுக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிக்கு போன் செய்தாள். அடுத்த 2 நிமிடங்களில் வாக்கி டாக்கி மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட நடராஜனின் ஆக்டிவா பைக் சாவியை அவரிடம் மிகவும் பவ்யமாக தந்தார்கள். சாவியை வாங்கி கொண்ட நடராஜன் சிரித்துக்கொண்டே சுற்றும் முற்றும் பார்த்தார். அதை பார்த்த ஸ்டெனோ, என்ன மேடம் அப்படி சுத்தி பார்க்கறாரு என்றார். நான் ஹைகோர்ட் பெஞ்சில் தானே இருக்கேன், KK நகர் பக்கத்துல அவர் நிக்கிறது எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்கறாரு. ஸ்டெனோ உடனே, மேம் அவருக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் வர சொல்லுங்களேன், பாவம் அவரும் உங்ககிட்ட நேர்ல பேசி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது தானே என்றார். அப்பொழுது அந்த அறைக்கு வெளியில் நின்று கொண்டிருந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேகமாக உள்ளே வந்து, அம்மா ஐயாவும் தம்பியும் வந்துட்டு இருக்காங்க என்றார். உடனே பிரியா சட்டென்று தன்னுடைய இருக்கைக்கு அருகில் சென்று அதில் அமர்ந்தாள். அவளுடைய ஸ்டெனோவும் டைப்ரைட்டரில் ஏற்கனவே பிரியா கூறிய விவரங்களை டைப் செய்ய ஆரம்பித்தாள். அப்பொழுது வீரமணாலனும் வினயும் பிரியாவின் அறைக்குள் நுழைந்தார்கள். வினய் நேராக சென்று பிரியாவிற்கு அருகில் உட்கார்ந்து கொண்டான். பிரியாவை சாதாரணமாக பார்த்த வீரமணாலன், வினய்க்கு வயிற்று வலி, அதனால ஸ்கூலுக்கு போகல, உன் வேலை முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், எந்த நாய் ஏவல் செஞ்சு வச்சிருக்கோ தெரில என்றார். பிரியா சரி என்பதை போல தலையசைத்தார்.
அப்பா, அந்த கிழவன் பைக்ல போனாப்பா, நான் பார்த்தேன் என்ற வினயிடம் வீரமணாலன், விடுப்பா, அவன் எங்கேயாவது கடன் வாங்குறதுக்கோ இல்லை பிச்சை எடுக்கிறதுக்கோ போவான் என்றார். பிரியா எதுவும் பேசாமல் ஸ்டெனோ டைப் செய்த விவரங்களை சரிபார்த்தபடி இருந்தார். சிறிது நேரத்தில் வீரமணாலனும் வினயும் அங்கிருந்து வெளியே சென்றுவிட பிரியா ஸ்டெனோவிடம், பாத்தீங்களா அப்பனும் புள்ளையும் எப்படி பேசுறாங்கன்னு என்றார். ஏன் மேடம் வினய் கூட உங்க அப்பாவை பத்தி அப்படி பேசுறான்? வேற எப்படி பேசுவான்? உங்க அம்மா குடும்பத்தாளுங்க எல்லாம் மோசமானவங்க, உங்க அம்மா கிட்ட இருந்து காசெல்லாம் பிடுங்க பாக்குறானுங்க, நமக்கு செய்வினை வைக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா இவன் மனசுலயும் வன்மம் தானே இருக்கும். சாரி மேடம், பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் கூட பரவாயில்லங்க. வினய் கேட்டு நான் ஒரு விஷயத்த செய்யலைன்னா உடனே நீ எல்லாம் என்ன நல்ல குடும்பத்திலையா பிறந்தன்னு சத்தமா கத்துவான் என்றாள் வருத்தமாக. ஸ்டெனோ அமைதியாக டைப் செய்ய ஆரம்பித்தாள். பிரியா அவள் ஏற்கனவே டைப் செய்திருந்த ஜட்ஜ்மெண்ட் பேப்பர்களில் கையெழுத்திட ஆரம்பித்தாள். ஸ்டெனோ ஏதோ நினைத்ததாக, மேடம் நீங்க உங்க சிஸ்டர்ஸ் பதஞ்சலி உமா ரெண்டு பேர்கிட்டையும் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல என்றார். பிரியா தலையாட்டியபடியே, ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. நான் அவங்க கிட்ட பேசிட்டா எங்க வீட்டுல ஒரு பிரளயமே வெடிக்கும். வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல. நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதே இந்த கோர்ட்ல மட்டும்தான் என்றார். ஒரு ஜட்ஜா இருக்கிற உங்களுக்கு நடக்கிற இந்த ஹராஸ்மெண்ட் பத்தி வெளியில சொன்னா யாராவது நம்புவாங்களா மேடம்? அதுவும் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அவர் உங்களை ரொம்ப தாங்குற மாதிரி தான் தெரியும். பிரியாவுக்கு ஏனோ அந்த வயதான பெண் கூறிய வார்த்தைகள் நினைவிற்கு வந்தது. ஆம்பளைங்க பலமே அதுதானம்மா. அவங்க மனசுல இருக்கிற அழுக்கும் வன்மமும் என்னைக்கு அவங்க முகத்துல தெரிஞ்சிருக்கு என்று அந்த வயதான பெண் கூறியது அவளுடைய நினைவில் அழுத்தமாக நிழலாடியது. அப்பொழுது வினய் மீண்டும் அறைக்குள் எட்டி பார்த்து, எப்பமா உன் வேலை முடியும் என்பதை போன்று பாவனை செய்ய பிரியா புன்னகையுடன் தன் இரண்டு கைகளையும் இரண்டு முறை மடக்கி, இன்னும் 20 மினிட்ஸ்ல முடிஞ்சிரும் என்று சைகையாலேயே பதில் சொன்னாள். அவன் சென்றவுடன் பிரியா சலிப்புடன் தன் ஸ்டெனோவை பார்த்து, இவன் தாங்க ரொம்ப பாவம், நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே புரிஞ்சுக்கிற வயசும் இன்னும் வரல. இவன் புரிஞ்சிக்கும் போது யாரெல்லாம் பக்கத்துல இருப்பாங்கன்னு தெரியல என்றாள் விரக்தியாக. வேலை முடிந்து தன் சேம்பரை விட்டு வெளியே வந்த பிரியா அங்கு நின்று கொண்டிருந்த வெள்ளை நிற இனோவா காரில் ஏறினாள். அப்பொழுது வினய், எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொன்னா கூட நீ சீக்கிரம் வரமாட்டியாமா என்றான். பிரியா வாஞ்சையுடன் அவன் தலையை தடவ முயற்சிக்க வினய் வேகமாக அவளுடைய கையை தட்டி விட்டான். அந்த வெள்ளை நிற இனோவா கார் அங்கிருந்து நகர்ந்து செல்ல ஆரம்பித்தது.